அன்பு தம்பி செந்தமிழ் சீமான் அவர்களுக்கும் மற்றும் இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். என்கிட்ட ரெண்டு கேள்வி இருக்குது, ஒன்று ஒன்றா சொல்கிறேன். முதல்ல வந்து நம்ம கனிம வளங்களை பற்றியது. நீங்கள் வந்து சாயங்காலம் ஒரு 6, 6:30 மணிக்கு வந்து நாகர்கோயிலில் வந்து காவல் கிணத்துக்கு அடுத்தாவில் அந்த ரிங் ரோடுன்னு சொல்லுவாங்க, அது வழியே போட்டுட்டு போனீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான லாரிகளில் வந்து அது வந்து 50 டன் 60 டன் எடையுள்ள நம்ம கனிம வளங்களை சுமந்து கொண்டு அங்கே நிற்கிறத பார்க்கலாம். நான் வந்து பல தடவை அதை பார்த்ததுனால எனக்கு வந்து அது வருத்தம். அதை பார்க்கும்போது இவ்வளவு அளவு கனிம வளங்கள் கொட்டிட்டு போகிறாங்களே, நாளைக்கு நமக்கு நமது பேர பிள்ளைகளுக்கு இங்கே என்ன இருக்குங்கிறதுல ஒரு பெரிய வருத்தம் உண்டு. ஆனால் கையறு நிலை. இதை கூட வந்து நம்ம தம்பி, நான் ஆலங்குளத்து வழியாகவும் நிறைய போவோம். நம்ம தம்பி தினகரன்ட்ட கூட பல தடவை பேசியிருக்கேன், என்ன தம்பி இப்படி போயிட்டு இருக்க, இதை தடுக்க முடியாதா அப்படின்னு. தடுக்க பார்த்தாலும் வந்து நம்ம மேலே தான் வழக்கு போடுறாங்க, ஒன்றும் செய்ய முடியலையே என்று அவர் வருத்தப்படுவார். இதை பார்க்கும்போது இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி கொண்டு போக நம்ம அனுமதிக்க முடியும்? இதை எப்படியாவது வந்து அதிகாரத்தில் வந்தால் தானே இந்த இதெல்லாம் தடுக்க முடியும். அதிகாரத்தை எப்படி கைப்பற்றுவது? நான் 2017 முதல் இந்த கட்சியில் பயணிச்சுட்டு இருக்கிறேன். நாம் வளர்றோம், மாற்றுக்கருத்து இல்லை, வீழ்ந்து போகல, வளர்ந்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் ஒரு ஆட்சிக்கு வந்து ஆட்சி அடைய வேண்டுமானால் கிட்டத்தட்ட 35 விழுக்காடுலேருந்து 45 விழுக்காடு வரை நமக்கு வாக்கு தேவை இருக்குது. நாம் இப்போ போகக்கூடிய ஒரு வளர்ச்சியை பார்த்தா இது ரொம்ப காலம் தாழ்ந்து போயிருமோங்கிற ஒரு கவலை இருக்குது. அதனால ஆட்சியை பிடிக்கணும், அது மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறது நம்ம குறிக்கோள் வந்து நல்லது செய்யணும் தான். இந்த ஆட்சியை பிடிப்பதற்கு ஒரு சின்ன சமரசம்ங்கிறது நம்மகிட்ட ஆகாது. ஆனால் கூட நமக்கு வந்து அந்த ஒரு இது தோணுது, செஞ்சு இந்த மக்களை மாத்திரலாமா? ஏன்னா வந்து இது கரூர் நிகழ்ச்சியில வந்து ஒரு தாய் வந்து பெற்ற பிள்ளையை கூட தியாகம்னு சொல்ற அளவுல நம்ம மக்கள் இருக்காங்களே, எப்படி இவங்களை மாத்துறதுங்கிறது ஒரு பெரிய கேள்வி.
ஐயா, உங்க கேள்விகளை சுருக்கி கேளுங்க.
அடுத்து வந்து அடுத்து ஒரு கேள்வி.
அண்ணன் அதிக நேரம் பேசணும், நீங்க டயத்தை எடுத்துக்கிறாதீங்க, கொடுத்துருங்க.
அதான் இதுல போய் நீங்க வளக்கொள்ளை வளர்ச்சி நீங்க சொல்றது சமரசம்னா இந்த கூட்டணி வச்சு ஏதாவது செய்ய முடியாதாங்கிறீங்க. மறுபடியும் நீங்க சொல்றீங்களா வளக்கொள்ளையை தடுக்க அதிகாரத்துக்கு வரணும்னு. ஆனா நீங்க கூட்டணி வைக்க சொல்றது வளத்தை கொள்ளையடிக்கிறவனோடவே போய் கூட்டணி வைங்கங்கிறீங்க. வளர்ச்சிங்கிறது இங்க பாருங்க, சீன மூங்கில் அது நீங்க அதை எடுத்து படிக்க முடியும். மற்ற மூங்கில் போல இல்லை அது. ஒரு விவசாயி அவனுடைய தோட்டத்துல மூங்கிலை பயிரிடுறான், விதையை வச்சுட்டான், வச்சுட்டு தண்ணி விடுறான். 6 மாசம் தண்ணி விடுறான், முளைக்கல. அப்புறம் ஓராண்டு தண்ணி விடுறான், முளைக்கல. அப்புறம் ஈராண்டுகள் தண்ணி விடுறான், முளைக்கல. 3 ஆண்டுகள் தண்ணி விடுறான், முளைக்கல. ஆனாலும் பாருங்க, அந்த விவசாயி சளைக்கல, ஊத்திக்கிட்டே இருக்கான், தண்ணி ஊத்திக்கிட்டே இருக்கான். என்றாவது ஒரு நாள் அது முளைக்குங்கிற நம்பிக்கையில ஊத்துறான். ஓராண்டு ஈராண்டு இல்ல. அவர் கேள்வி கேட்டவர் மட்டும் இல்ல, முன்னாடி இருக்கிற என் உயிருக்கு நீ உடன் பிறந்தார்கள் எல்லாரும் கவனிங்க. ஓராண்டு ஈராண்டுகள் அல்ல, 9 ஆண்டுகள் தொடர்ச்சியா தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கான். ஒரு நாள் அதிகாலையில் வந்து பார்க்கிறான், அவனுக்கு வியப்பு, அந்த மூங்கில் முளைச்சு நிக்குது. முளைப்பதற்கு 9 ஆண்டுகள் எடுத்துக்கொண்ட அந்த மூங்கில் 6 மாதங்களில் விண்ணை தொடுகிற உயரத்துல வளர்ந்து நிக்குது. அதுக்கு அவன் அறிவியலா என்ன விளக்கம் சொல்றான்னா, இவ்வளவு விரைந்து வளர்ந்து உயர்றதுக்கான அந்த அடித்தளம் இருக்கு பாருங்க, அதை 9 ஆண்டுகளாக அந்த வேர் பூமிக்குள்ள போட்டுக்கிட்டு இருந்துச்சுங்கிறான். போட்டுக்கிட்டு இருந்ததுனால வலிமையான நல்ல உறுதியான வேர் இருந்ததுனால பட்டக்குன்னு 6 மாசத்துல விண்ணை தொடுகிற உயரத்திற்கு இது வந்துட்டு. நாம் தமிழர் கட்சி 10 ஆண்டு கால தேர்தல் களத்திலே வலிமையான அடித்தளத்தை போட்டிருக்குது. அதனால மாற்றம் என்கிற எண்ணம் என் மக்களின் மனதில் தோன்றிவிட்டால் ஒரே நொடியில் மாற்றம். 26லயே மாபெரும் புரட்சி வந்து ஆட்சி மாற்றம் ஏற்படும்.
இஸ்லாமிய மற்றும் கிறிஸ்தவ சொந்தங்களோட நடத்தப்பட்ட கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பேசின நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள்கிட்ட ஒரு நபர் ஒருத்தர் தமிழகத்தில் கனிம வளங்கள் அழிந்து வருவது பற்றி கேள்வி எழுப்பியிருக்காரு. அதாவது மலைகளை வெட்டி வெட்டி டன் டன்னா லாரி லாரியா எடுத்துட்டு போறாங்க, இதை பார்க்கும்போது கஷ்டமா இருக்கு, இதை பத்தி நாம ஏதாவது சொன்னோம்னா நம்ம மேலேயே வழக்கு போடுறாங்க, இந்த மாதிரி விஷயங்களை தடுக்கணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரணும். ஆனா நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வர்றதுக்கு இன்னும் காலதாமதம் ஆகுமோ அப்படின்னு தான் தோணுது. நம்மளோட கொள்கை கருத்து எல்லாமே சரியா இருந்தா கூட காலதாமதம் ஆகிருமோ அப்படின்னு தான் தோணுது. இதனால ஏதாவது கூட்டணி வச்சு உடனடியா ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சு இந்த மாதிரி வளங்கள் சுரண்டப்படுவதை தடுத்து நிறுத்திடலாமா அப்படின்னு அந்த நபர் வந்து கேள்வி எழுப்ப, இதற்கு பதில் பேசிய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சீனால வளரக்கூடிய மூங்கில எடுத்துக்காட்டா சொல்லி அந்த மூங்கில் வந்து அடித்தளம் போடுறதுக்கு 9 ஆண்டு காலம் ஆகுது, ஆனா அடுத்த 6 மாசத்துல வேக வேகமா வளர்ந்துருது. ஏன்னா ஒரு வலுவான அடித்தளம் போடுவதற்கு 9 ஆண்டு காலம் ஆகியிருக்கு. இதே போலதான் நாம் தமிழர் கட்சி பல ஆண்டுகளாக ரொம்பவே ஸ்ட்ராங்கா அடித்தளம் போட்டிருக்கோம். இதனால மக்கள் நினைச்சாங்கன்னா வருகிற 2026 தேர்தலில் கூட ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னு சீமான் அவர்கள் தன்னோட கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு.